அப்படியே முருகா, உன்னை நம்பி தான் ஃபினான்ஸில் லோன்லாம் போட்டு ஆட்டோ எடுத்திருக்கேன் சாமி. எப்படியாவது கஸ்டமரை கொண்டு வந்து விட்டுரு. தம்பி, என்ன வேண்டிக்கிட்டு தொட்டு கும்பிட்டுக்கையா. அண்ணன் புதுசாக ஆட்டோ வாங்கியிருக்கேன், கஷ்டப்பட்டு ஓட்டியாது உன்னை நல்ல சினிமா டைரக்டருக்கு படிக்க வைக்கிறேன்.
அண்ணா, அப்போ நான் டேரக்டர் ஆகிட்டேன்னா நீங்களும் பாட்ஷா படத்தில் வர மாணிக்க மாட்டா எனக்கு விளக்கேற்றுவீங்களா?
அதுக்கு இன்னும் ரெண்டு விளக்கு வேணுமாய்யா?
இது நான் அப்பாட்ட சொல்கிறேண்ணா.
மக்கள்ரா உனக்கு இருக்கிறதுக்கே அந்த ஆள் சோறு போட மாட்டான்.
அண்ணா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா. ஆனந்தராஜ் அடி வாங்கிட்டு வந்துடுறாங்கண்ணா.
டேய், நீ அந்த போலீஸ்கார தம்பி மாதிரி எங்கேயும் போய் மாட்டிக்காதடா.
சரிண்ணா, வரும்போது நக்மா போது அண்ணி அடிச்சு பிடிச்சிட்டு வாங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு all in all Azhaguraja தேவைங்கிறது.
நீ எப்போ ஹலோ சொல்லுவ? பயப்படாத சார், கத்தாம வா, பொறுமையா வா, பாட்டு பாடிட்டு வரட்டா? பயப்படாத சார், கத்தாம வா, பொறுமையா வா, பாட்டு பாடிட்டு வரட்டா? பொறுமையா வா, பயப்படாத சார்.
உயிர் போய் உயிர் வருதுண்ணா. இந்தா காசு.
ஆ சார், ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடுக்கலாம்ல?
என்னைய போட்டு தள்ளி போனா நீ வேற.
ஆ சார், ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டால் சார் தர மாட்டாங்க.
ஓ நிறுத்து.
சொல்லா
ஆட்டோ எங்கேருந்து வருது?
Make in Maharashtra.
என்ன மேற்கு கிழக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஹோ, you don't know இங்கிலீஷா?
அவனை நான் பார்க்கல.
பார்த்த சொல்றியா?
சரி சொல்லி அனுப்புகிறேன்.
ஆ, ஓ அதுவா, தாமரை தந்தனே.
எந்த ஏரியா இருந்து வர? ஆம், நம்ம ஏரியாலேருந்து வரியா?
ஓ ஆமாம்,
நம்ம ஏரியா ரூல்ஸ் தெரியுமா?
என்னண்ணே?
நம்ம ஸ்டாண்டில் எப்போ போனாலும் ரிஜிஸ்டர் பண்ணி போகணும். நம்ம ஆட்டோவில் மொதல் நம்ம ஸ்டாண்டில் ரிஜிஸ்டர் பண்ணு.
ஆ
அப்போ தான் உனக்கு நீயும் சேஃபாக இருப்ப, உன் ஆட்டோவும் சேஃபாக இருக்கும்.
ஆ
தெரியுமா?
சரிண்ணா, பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்ல?
ஆ பண்ணிடலாம்.
மொதல் ரிஜிஸ்டர் பண்ணு நம்ம ஸ்டாண்டில்.
சரிண்ணா பண்ணிடலாம்.
ம், இப்போ போ.
போட்டுமா போட்டுமா போட்டுமா?
ம், போப்பா. என்ன நக்கலா?
ஆ போயிடுறேன்.
ஆ
ஆ, ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து சரி கஸ்டமர்லாம் குவியும், நல்லா ஜெகஜோதியாக சம்பாதிக்கலாம் நான். ஆனால் இங்கே நிலைமை எப்படி இருக்குது? ஆட்டோலாம் மூஞ்சி கிடக்குது, ஒரு கஸ்டமரை கூட காணோம். இவங்களை நம்பி நான் ஆட்டோவை ஃபினான்ஸில் வேறு எடுத்துருக்கிறேன். ஒரு டியூ கட்டலடி எப்போ ஃபினான்ஸுக்கார ஆட்டோ தூக்கிட்டு போக போகிறான்னு தெரியல.
இறங்க மாம்சு.
தான் வந்துட்டானுங்கல்ல குழப்ப கெடுக்கிறவனுங்க.
சரி
டேய் தம்பி வா.
சொல்லுண்ணா.
ஏயா படிக்கிற வயசுல இப்படி பைக் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கியா, உனக்குலாம் அறிவு இல்லை?
என்னண்ணா?
ஏ சொல்றது இல்லையா? பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது எழுத்து பேசுறா, யார் சொல்லி கொடுத்தது? அண்ணன் எப்போதும் ஒரு நல்லதுக்கு தான் சொல்லுவேன்.
சரிங்கண்ணா.
இப்போ பைக் டாக்ஸி வச்சிருக்க கார்பரேட் கம்பெனிக்காரங்க இருக்காங்களா, அவங்க உழைப்பெல்லாம் சுரண்டிட்டு என்னையும் உழைக்க விடாம கமிஷன் காசு அவனுங்க எடுத்துட்டு கொசூறு மாதிரி ஒட்ட காசு கொடுப்பானுங்க. அதெல்லாம் நமக்கு பத்துமாயா? அதனால அண்ணன் என்ன சொல்றேன், உனக்கு அப்படிதான் சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஒரு ஆட்டோ வாங்கி ஸ்டாண்ட்ல போடு, நல்லா ஜகஜோதியா சம்பாதிக்கலாம்.
ஏங்க எதுவும் தெரியாம பேசாதீங்க.
ஓ வாய மூடியா, நல்லா மலை மாடு மாதிரி வளர்ந்துருக்கியா, உனக்கெல்லாம் அறிவு இல்ல? ஏன் வரும்போது ஒரு ஆட்டோ புக் பண்ணி வந்தா என்ன? உங்களை மாதிரி ஆளுங்களை வயிற்றுல அடிக்கிறீங்க, என் வீட்டுல அடுப்பு எரிய மாட்டேங்குது நல்லா.
சரி எல்லாம் சரிதான்.
ஆ ஆ
நானும் எங்க அக்கா விட்டு வரோம், கடை திறக்க போலாமா?
ஆ அக்கா வீட்டுக்காரா?
யாருப்பா அவரு?
யாருப்பா அவரு?
அப்ப நீ பைக் டாக்ஸி ஓட்டுருவ இல்லையா?
காலங்காத்தால நம்மளை போய் லாக் அடிச்சு.
ஏயா மணி பதினோரு மணிக்கு கடையை திறக்க போறியா? உன் அக்காவை எப்படி உன் அக்கா வீட்டுக்காரன் காப்பாத்துவான்? நல்லா பொண்ணு கொடுத்துருக்கையா, நல்லா மாப்பிள்ளையா நல்ல மச்சானுங்களாம். எவ்வளோ நேரம் பேச விட்டுட்டான்.
தம்பி ஆட்டோ கொஞ்சம் நிறுத்துப்பா.
ஓ ஓ பெரியவரா, புயல் வேகத்துல போயிட்டு இருக்கேன். நீ அவன் பிரேக் அடிக்கலைன்னா என்ன போய் சேர்ந்துருப்ப தெரியுமா?
இப்படி ஒன்றும் இல்லைப்பா, தப்பா எடுத்துக்காத.
ஆ
டெய்லியும் சாப்பிட்ற மருந்து காலியாகி போச்சுப்பா.
ஆ
மருந்து சாப்பிட்ணும்.
ஆ
நம்ம ஊரில் மழை பெஞ்சு கடையில் தண்ணியாக இருக்குப்பா.
ஆ
பக்கத்து ஊருக்கு போக வேண்டியதாக இருக்குது.
ஆ
கொஞ்சம் வந்தேன்னா நான் மருந்து வாங்கிக்குவேன்.
ஓ இல்லை, காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், ரொம்ப பசித்துக்கு. நீங்கள் வேற வண்டி வேணா பாருங்கய்யா.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா, நான் மருந்து சாப்பிடலன்னா செத்து போயிடுவோம்பா. டாக்டர் வேற சொல்லிட்டாரு.
சொல்ற
ஆமாப்பா,
சரி ஏறிங்க வா
போலாம்லப்பா, பத்திரமா கூட்டி போயிட்டு வாப்பா.
வா வா வா. பெரியவங்க உதவி கேட்டால் இல்லைன்னு சொல்ல மனசே வர மாட்டேங்குது.
மாடி கொஞ்சம் உடம்பு நல்லா தெம்பு கிடைக்கும்.
ஆ அப்படியா?
ஆமாப்பா,
ஓ எத்தனை வருஷமா சாப்பிட்றீங்க?
அதான் யாப்பா பிறந்ததுலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா.
பிறந்ததுலேருந்தேவா?
பா
ஆ சரி சரி, அதான் அதான் போயிடலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் போனால் நான் மருந்து வாங்கிக்கோ ஐயா.
இல்லை ஆஸ்பத்திரியில் என்ன விட்டுமா?
அங்கெல்லாம் போ வேணாம் ஐயா, வேணாம் ஐயா.
அங்கெல்லாம் வேணாமா? சரி சரி.
எனக்கு மருந்து கடையில் விட்டா போதும், நான் மருந்தை வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பிடுவேன்.
ஆ சரி ஆ சரி சரி போயிடலாம்.
தம்பி தம்பி நிறுத்து நிறுத்துப்பா, நான் மருந்து கடை ஆ மருந்து கடை வந்துருச்சுப்பா, நீ பாட்டு தாண்டி போயிட்டியா.
என்னாச்சு என்னாச்சு? ஓ மருந்து கடை வந்துருச்சா?
நில்லுப்பா, நான் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே கொஞ்சம் ஓரமாக நில்லு, ரெண்டு நிமிஷம் ஐயோ இருக்கு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ இங்க எங்க மருந்து கடை இருக்குதா? ஆ சரி சரி சரி.
அப்படியே ஓரமாக நில்லு.
சுத்தி முத்தி பார்த்தா எந்த மருந்து கடையும் காணா. இந்த ஆள் வேற இங்கிட்டு வேற போயிருக்கான்.
எவ்வளோ தூரம் வர வேண்டியது இருக்குப்பா இது வாங்குறதுக்கு, இப்படி கும்பலாக இருக்குதே. தம்பி ஒரே நிமிஷம், ஒரே ஒரு பாட்டில் மட்டும் வாங்கிட்டு போகிறேன்பா. ஆ ஒரு நூற்றம்பது ரூபா ஒன்று கொண்டு.
ஏ அடாங்க யோ கிழவா, இதான் மருந்து கடையா? இதை திங்கலைன்னா தான் நீ செத்து போயிடுவியா? இது வேற சின்ன வயசுல வந்து சாப்பிட்றேங்கிற. ஆ வாடிங்க மாவனே, உன் குறவலையில என் காலை வச்சு மிதிக்கல அப்ப இருக்குது. சோறு கூட திங்காம என்னை வந்து கூட்டிட்டு வந்து விட்டான். இறி உனக்கு இருக்குது.
இன்னைக்கு இதை வச்சு ஓட்டிட வேண்டியதான்.
ஐயா மருந்து வாங்கிட்டியா?
தம்பி போலாமா? ஆ வாங்கிட்டேன்ப்பா.
வாவ. ஆ இதுதான் உன் மருந்தா? ஆ ஓ இது குடிக்கலைன்னா நீ வந்து செத்து போயிடுவ.
ஐயோ ஆ தம்பி மருந்து மருந்து
ஐயா உனக்காக நான் சோறு கூட திங்காம ஏதோ ஒரு அவசரம்னு கொண்டு வந்து விட்டா இதை வாங்கிட்டு இருக்க.
மருந்து கொடுத்துருப்பா.
ஆ போய் சாப்பிடு.
ஐயோ மருந்து தம்பி மருந்து போட்டியப்பா. ஐயோ விடுப்பா, நான்
அது குடிக்கலைன்னா சாக மாட்டையா?
ஆ ஆ தம்பி மருந்து
இப்ப பாரு உனக்கு இருக்கிற இருக்கிற மாதம் அஞ்சாவது ஏழாம் தேதி ஆனால் டியூ வேற கட்டணும். ஒரு கஸ்டமரையும் காணோம்.
வா உட்காரலாமா?
அண்ணா வாண்ணா, நம்ம வண்டி தான், உட்காருண்ணா. அண்ணா எந்த ஊரு?
திருச்சி.
திருச்சியா? இல்லை பெரிய சவாரியா இருக்கும் போலயா. டியூக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. சரி கிளம்பலாமாண்ணா?
ஆட்டோ புதுசா இருக்கு,
ஆமாண்ணா, ஒரு வாரம் தான் ஆகுது. ஆ போலாங்களா?
நியூஸ் பேப்பர் இருக்குமா?
அண்ணா மேகசின் இருக்குதுண்ணா.
பரவாயில்ல கொடுப்பா.
அண்ணா நல்லா படிச்சவரா இருப்பார் போல. ஆ சரி போலாங்களா?
நோ ஆட்டோ வருமானம்
சொல்லு தம்பி. வரியா? எங்க போனோம்?
இங்கேருந்து அம்பத்தூர் போய் பருத்தி மூட்டையை எடுத்துட்டு தாம்பரத்தில் போய் பருத்தி மூட்டையை போட்டு என்னை திருப்பி அம்பத்தூரில் வரணும்.
ஆ ஆ ஆஹா, இல்லை பெரிய சவாரியாக தான் இருக்குது போல.
ஓ நீ வேறப்பா, சவாரி சவாரி ஏத்துற ஆட்டோல போய் நீ லோடு ஏத்துறன்றா.
ஏண்ணா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. தம்பி இந்த சவாரி
சரி சரி பரவாயில்ல, நீங்கள் பாருங்க பாருங்க.
ஓ
தம்பி தம்பி சவாரி முடிச்சுட்டு
சரிண்ணா
பருத்தி மூட்டை
போலாயா?
சரிண்ணா சரிண்ணா.
ஏத்தி மூட்டை ஏத்துறேன்னு சொல்லிக்கிட்டு
என்னப்பா இவ்வளோ கோவப்பட்டு போற? அண்ணா சரி நம்ம போகலாம் வேணாம்.
போலாமா? எங்க எதுக்கு?
திருச்சிக்கு. அண்ணா எங்கே போகலான்னு கேட்டதுக்கு நீ தானே திருச்சின்னா?
நீ வேறப்பா, கடையில வியாபாரம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்து நியூஸ் பேப்பர் படிக்கலான்னு பார்த்தா
ஆட கம்நாட்டி கபோதி, உன் கடையில வியாபாரம் இல்லைன்னா என் வண்டியில தான் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிப்பியா? இதுல உனக்கு மேகசின் வேற. சொல்ல போலாம். வந்துட்டான் பொழப்ப கெடுக்கிறதுக்கு. டியூ கட்டுறதுக்கு வேற காசு இருக்குன்னு நினைச்சேனா? ஐயோ அந்த தம்பி வேற போயிட்டாரே. தம்பி பருத்தி முட்டை, தம்பி பருத்தி முட்டை.
பருத்தி முட்டைலாம் லாரியில போயிட்டு இருக்குண்ணா.
ஐயா பருத்தி முட்டையை குடோன்லயே வைக்கிறேன் வாயா.
ஆன்லைன்ல ஆர்டர் போட்டாலே இப்படிதான் பத்து நிமிஷத்துல டெலிவரி பண்ணேன்னு சொன்னேன். ஆர்டர் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் காணோம்.
B B B B B B B. ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிட்டுட்டு தான் போயிடுவோமே.
நம்ம இப்படியே காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய.
சார்
வாப்பா வா வா வா.
டெலிவரி சார். தாங்க சார்.
இல்லப்பா இப்பதான் வர டைமா?
சாரி சார், ஒரே டிராஃபிக்காக இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு
ஆ உன்னா காரணத்தை சொல்லிருங்கப்பா. டிராபிக் மேல நான் ஆர்டர் போட்டு ஒன் ஹவர் ஆயிடுச்சுப்பா, இப்பதான் கொண்டு வரீங்க.
சார்.
கொஞ்சம் இருப்பா, நான் செக் பண்ணிக்கிறேன்.
சார் டிச்சு சார், சீக்கிரம்
இல்லை நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
சார், லேட் ஆகுது சார். சார் சார்
என்னப்பா இரநூத்தம்பது கிராமுக்கு இரநூறு கிராம் தான் இருக்கு,
ஐயோ இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான் போலே.
இப்படிதான் கம்பெனில பண்றாங்களா?
சார் கரெக்டாக பாருங்க சார், எல்லாம் கொடுக்குறத தானே உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி
எதுனாலும் கம்பெனியில் வந்து கேட்டுக்குங்க சார்.
எப்பா நில்லுப்பா.
ஒரு கிழமை வீட்டுக்கு டெலிவரிக்கு போனேன் சார். அங்கே போய் டெலிவரி வந்து கொடுத்துட்டு காசுக்கு வாங்கிட்டு வரலான்னு வந்தால் எங்கே இரநூத்தம்பது கிராமு இரநூறு கிராம் தான் இருக்குது, நான் இரநூத்தம்பது கிராம் தான் ஆர்டர் பண்ணேன், ஐம்பது கிராம் என்னன்னு என்கிட்டே கேட்குறான் சார்.
ஓ இதை வேற பண்றானுங்களா இப்போ?
ஆட வீட்லயே இட மிஷினை வச்சுட்டு வெயிட் பார்க்குறான் சார். ரொம்ப டேஞ்சரான கிழவனா இருக்கான்.
ஐயோ
அதான் நீ நேராக மேனேஜர்கிட்ட வந்து பேசுறா, வாடா வாடான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் சார். அவன் எப்படிங்க வருவான் பார்த்துக்குங்க சார்.
சரி நீங்களும் நான் பார்த்துக்கிறேன். வரட்டும் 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 பார்த்துக்கலாம்.
சார் வந்துட்டான் சார், வந்துட்டான் சார், வந்தான் வந்தான்.
பா ஆன்லைன்ல பொருள் ஆர்டர் பண்ணி போட்டா நீங்க நம்ம இப்படி ஏமாத்துறீங்க.
என்ன சார் ஆச்சு?
பொருள் வாங்கினம்பா, பொருளை பார்த்தா எல்லா பொருளும் வெயிட் கம்மியா இருக்கு.
சரிங்க சார். அப்படியா
இருநூத்தம்பது கிராமுக்கு இருநூறு கிராம் தாப்பா இருக்கு.
சார்? நீங்கள் ஆப்பை நல்லா செக் பண்ணி பார்த்தீங்களா சார்?
பார்க்காம நான் பொருள் எப்படிப்பா ஆர்டர் பண்ணுவேன்?
அதில் வந்துட்டு இரநூறிலிருந்து இரநூத்தம்பது கிராமுன்னு இருக்கும் சார்.
என்னப்பா
நூற்றி தொண்ணூத்தொம்பதுலாம் இல்லை சார், கரெக்டாக இரநூறு இருந்துச்சா சார்?
இருநூறு கிராம் தப்பா இருந்தது.
ஆ, அப்போ கரெக்டு தான் சார்.
இருநூத்தம்பது கிராம் போட்டு அப்புறம் இருநூறு கிராம் கொடுத்தா எப்படிப்பா நான் வாங்குவேன்?
அதுதான் சார், அப்ளிகேஷனில் வந்து இரநூறிலிருந்து இரநூத்தம்பது கிராம், இரநூறிலிருந்து இரநூத்தம்பது கிராம்னு இருக்கும் சார்.
பா நீ ரொம்ப ஏமாத்துறீங்கப்பா உங்க கம்பெனில. எனக்கு நம்ம பொருளை நான் உங்க கம்பெனில ஆர்டர் பண்ண மாட்டேன்ப்பா. இந்தப்பா நீங்களே வச்சுக்கோங்கப்பா, காசை கொடுப்பா.
ரொம்ப நன்றி சார். வெளில போடா.
என்னப்பா பெரிய ஒரு மரியாதை பேசிட்டு இருக்க?
போடா போடா.
என்னப்பா
இந்த பொருள் உன் கையில் இருக்கிற வரைக்கும் தான் நீ கஸ்டமரு. திருப்பி வந்துருச்சுன்னா நீ வேற ஆள், போ வெளியே போ.
ஆ ஏய் போடா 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 வெளில போடா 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 போடா.
இப்படிதான் பண்றீங்கப்பா?
வீட்லயே இட மிஷினை வச்சு வெயிட்டு பார்ப்பானாம்ல.
டென்ஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாதுண்டா, சாப்பிடு.
உக்கால் இல்லையே.
நம்மளுக்கு தான் அது Refund தானே.
Thank you sir. சார் உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய், உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய்.
ஏப்பா இப்படிதான் பண்றீங்க ஆன்லைன் கம்பெனி எல்லாமே?
உட்காந்து என்ன
மேடம்
ஆ சொல்லுங்க ராம்.
ரொம்ப காய்ச்சல் அடிக்குது மேடம். ஒரு நாள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன் மேடம்.
காய்ச்சல் தானே ராம் அடிக்குது, போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆமாம் மேடம்.
ஒரு பத்து நிமிஷம் டேப்லெட் போட்டு கண்ணை மூடினீங்கன்னா காய்ச்சல் பறந்து போயிட போகுது, சரிங்களா? இங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்வா? ஆஃபீஸில் இவ்வளோ வேலை இருக்குது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பெர்மிஷன் கேட்குறீங்கன்னா.
மேடம் மேடம்
சொல்லுங்க.
மேடம் ஃபேமிலியோட ட்ரிப் போகலான் இருக்கேன். ஒரு ஒன் வீக்கு லீவ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வெரி குட் தினேஷ், ஃபேமிலியோட அடிக்கடிக்கு இப்படி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஓகேங்களா?
Thanks ma'am.
இதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். லீவ் எடுத்துக்கோங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
Thank you madam.
Okay, bye.
Thank you madam. Thank you madam. பாரு, பர்மிஷன்னா இப்படி கேட்கணும். நீ கேட்குற பாரு, எனக்கெல்லாம் ஆக்டிங்கே பத்தலை தம்பி, கற்றுக்கிட்டு வா. என்ன ஏய் இரும்புடா.